அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியங்களில் சின்ன சின்ன இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்து சாமியோட ஃபோட்டோ, தலைவர்களோட ஃபோட்டோஸு, இதுமாரி வெங்கடாஜலையா, நம்ம ஒரு நெல்ஜயராமன், அதுமாரி ஃபோட்டோஸு, யாருடைய தலைவர்களோட ஃபோட்டோஸும் நம்ம வரைஞ்சி தரோம். இது எழுத்தாணி வச்சு இது அந்த காலத்துலேருந்து பட்டச்சித்திரம்னு சொல்லுவாங்க. இது ஒடிசா பகுதியில் பண்ணுறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான். இது வந்து இப்போ இது வந்து நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறது வந்து தசாவதாரம்னு பெருமாளுடைய அவதாரத்தை வந்து வரைஞ்சிருக்கும். அந்த மாரி நிறைய ஓவியங்களை வரையலாம். வணக்கம்ண்ணா, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து கலசபாக்கத்து கிராமத்தில் பக்கத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் பனை ஓலை பொருட்களில் வந்து என்னென்ன இன்றைக்கி மாடர்ன் இந்த புதிய காலத்துக்காக என்னென்ன பொருட்கள்லாம் நாங்கள் பனை ஓலையில் செஞ்சு கொடுக்க முடியுமோ, மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த பொருள் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குறோம் பனை ஓலையில். அப்படி நமக்கு செய்கிறதுலேருந்து இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறமே இந்த மாதிரி கொள்கலன்கள், இந்த மாதிரி எது வேணால் நம்ம எந்த வடிவத்தில் புது புதிய வடிவத்தில் நம்ம அணிக கொள்கலன்களை செய்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கொள்கலன், கொட்டான் மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இப்போதைக்கு இங்கே கம்மியாக தான் எடுத்துன்னு வந்திருக்கோம். இது நீளமான கொள்கலன், இது உள்ள நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்துலேருந்து இப்போ வத்தலை பையின்னுவாங்க, வெத்தலை பை. அந்த மாதிரி பையை வந்து நம்ம பனை ஓலையில் அது ஜிப்பு வச்சுட்டு பர்ஸாக செஞ்சுருக்கோம். மணி பர்ஸு, பாக்கெட் பர்ஸு, அந்த மாதிரி. இது வந்து ஹேண்ட் பேக்காக வந்து நம்ம மாதிரி தோலில் மாட்டிக்கிற மாதிரி பேக்காக செஞ்சுருக்கோம். அதில் நிறைய வடிவங்களில் புகுத்தி செஞ்சுருக்கோம். அதுமாதிரி கிழுக்கு, இந்த மாதிரி பந்து கிழுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எல்லோரும் வீட்டுமே pen stand, tooth paste stand அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டாண்டுக்காக இது ரெடி பண்ணி இது ஸ்க்ரூ பண்ணி மாட்டிக்கலாம். அந்த மாதிரி இது டேபிள் வைக்கிற பென் ஸ்டாண்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாசு இல்லாமல் ஓலையில் அணிகலன். இப்போ அணிகலன்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா இரும்பு பாத்திரம் அது இது எல்லாமே பூமிக்குள்ளே வந்து பெரிய சுரங்கத்தை வெட்டி தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம மேலேருந்து வீர வானத்துலேருந்து இருக்கிற ஓலையை வெட்டி, நம்ம மரத்தில் இருக்கிற ஓலையை வெட்டி நம்ம இந்த மாதிரி அணிகலன்லாம் செய்கிறோம். இந்த மாதிரி நகைகளில் கம்பில் நிறைய ஒரு 15-20 வகையான கம்பல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வளையல், நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி டாலரு. அது பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸ். இதில் வந்து கீ செயின்ஸு நிறைய வகைகளில் நம்ம, ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு கீ செயின்ஸ் ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணுறாங்க. அது எல்லாமே பிளாஸ்டிக்கில், மெட்டலில் ஏதோ ஒரு மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் நம்ம எல்லாமே ஓலைகளை வச்சு அது செய்கிற இன்னும் இது கூட நார் வந்து நம்ம பனை நார்லேயே தான் செய்கிறோம். அதுக்கும் வந்து எதுவும் இந்த பிளாஸ்டிக் நரம்பு யூஸ் பண்ணாமல் நரம்பை வச்சு தான் செய்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியங்களில் சின்ன சின்ன இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்து சாமியோட ஃபோட்டோ, தலைவர்களோட ஃபோட்டோஸு, இதுமாரி வெங்கடாச்சலையா, நம்ம ஒரு நெல்ஜயராமன், அதுமாரி ஃபோட்டோஸ், யாருடைய தலைவர்களோட ஃபோட்டோஸும் நம்ம வரைஞ்சி தரோம். அது வந்து சின்ன இயந்திரம் நம்ம செஞ்சுருக்கோம். அது இல்லாமல் வந்து இது எழுத்தாணி வச்சு, இது அந்த காலத்துலேருந்து பட்டச்சித்திரம்னு சொல்லுவாங்க. இது ஒடிசா பகுதியில் பண்ணுறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான். இது வந்து இப்போ இது வந்து நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறது வந்து தசாவதாரம்னு பெருமாளுடைய அவதாரத்தை வந்து வரைஞ்சிருக்கும். அந்த மாரி நிறைய ஓவியங்களை வரையலாம். அதை தவிர்த்துட்டு நிறைய இந்த மாதிரி புகைப்படங்கள்லாம் யாருடைய புகைப்படங்கள் வேணாலும் நம்ம வரைஞ்சி தருவோம். அது மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நம்ம பின்னாடி இருக்கிற இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வரைஞ்சி தருவோம் கேட்குறவங்களுக்கு. இது தவிர்த்து நம்ம
இதுவும் 80 ரூபா, அதுவும் 80 ரூபாய். அதாவது பெருசா இருக்குது, அது சின்னதா இருக்குது.
வேலைகள்லாம் இதெல்லாம் ஒன்று தான்.
ஆமா, எல்லாம் ஒரே ப்ராடக்ட் தானே.
என்ன வீட்டில் ஒரே பொண்ணு தான், ஒன்று இதாக இருக்கும், ஒன்று இது எங்கே இது ரெண்டு பொண்ணு இருக்குது ஒன்று.
அப்புறம் ஆமா, ரெண்டு பொண்ணு தான் இருக்குது. அதுக்கு தான் கேக்குற. கம்மியா சொன்னா வாங்கல.
இவ ஒண்ணு, இன்னொரு புக்குமா இருக்கு.
கம்மல் தாம்மா விடுங்க.
புக் மார்க்கா?
புக்குமா இருக்கு, காமிங்க.
புக் மார்க்கா?
அம்மா
இதோ,
கேட்டுக்கா.
அதாவது நீங்கள் என்ன ஸ்பெஷலாக சொன்னீங்கன்னா அந்த புக் மார்க் நாங்கள் ரேட் பண்ணி தருவோம். இது என்னது?
Another world is possible. Another world is coming. Another world is reality.
நீங்கள் அதாவது எதுனா ஒரு கஸ்டமர் கேட்டது நிறைய பல்காக போட்டோம்.
இது யார் வரைஞ்சது?
அது வந்து ஒடிசால ஒருத்தர் வரைஞ்சது, நம்மளுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு போனது. இப்போ நான் இப்போ தான் வரைய ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறேன்.
ஓ,
நான் ஆல்ரெடி வந்து இது எனக்கு என்னன்னா வரைய தெரியும், அந்த ஓலை எப்படி ஒன்றா சேர்க்கறது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அதை கற்றுக்கிட்டேன்.
Bracelet.
அதுக்கு அப்புறமேட்டு தைச்சிட்டு அந்த மாதிரி வரையலாம்.
8 ரூபானா ஒரு கார்டு.
ஒரு கார்டு 8 ரூபா. அது 500 கார்டுன்னா 7 ரூபா 50 பைசா.
கீ செயினா?
1000 கார்டுனா 7 ரூபா.
சரி,
1000க்கு மேலே போனால் 6 ரூபா 50 பைசா.
6.50.
Bracelet.
சரி, நான் தொடர்பு கொள்கிறேன். இந்த நம்பர் தானே?
இந்த நம்பர் தான்.
சரி.
என் பேர் பார்த்தசாரதிங்கண்ணா.
உங்களுடைய அலைபேசி.
81 22 77 88 70.
அந்த
QR கோடும் இந்த மாதிரி நம்ம ஸ்கேன் பண்ணுறத நம்ம பனை ஓலையில் என்கிரேவிங் பண்ணி தருவோம்.